அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நான்கு ஆண்டுகள் அதை ஒன்று சொல்லுங்க நான்கு ஆண்டுகளாக எதிர்க்கட்சி அதாவது கட்சி அடிப்படையில் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக அல்ல தலைவராக எந்த கட்சியை சார்ந்தவர்கள் திமுக எதிர்ப்பான கருத்துக்களை பதிவுடுறாங்க மக்களும் கேட்டபோது அண்ணாமலை முதலிடத்திலும் சீமானூரம் இரண்டாம் இடத்திலும் வருகிறாங்க இது கட்சி அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்வி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருடைய செயல்பாடு என்று கேட்ட கேள்விக்கு அதுக்கு நான் பதில் ஆன்சர் கொடுக்கப்பட்டிருக்கேன் இது எதிர்கட்சி எந்தெந்த கட்சி அண்ணாமலை சீமான மக்கள் வந்து இவங்க திமுக எதிர்ப்பாக கருத்துக்களை பதிவிட்டுறாங்க பதிவிட்டு தான் நான் பதிவிட்டு அது ஒரு பிரச்சனை என்னன்னாங்க பாஜக நீங்க விளக்கப்படுற பாஜக பதினோரு புள்ளி இருபத்தி ஏழு சதவீத வாக்கள் பாஜக ஓட்டு அல்ல நோட்டாவோடு இணையாகத்தான் இருக்கிறது இது எட்டு சதவீத வாக்குகள் அண்ணாமலைக்காக வெளியில் போடப்பட்ட வாக்குகள் இது பாஜக மறுபடியும் வாக்காக மாறாது அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை என்னன்னா எப்படி திமுக வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அதாவது சொல்ல போனா சொன்னா ஓட்டுகள் பாதி ஓட்டு தாவக்க செல்லுது அதே மாதிரி ஓட்டுகள் வந்து அண்ணாமலை போட்ட பிறகு அவர்கள் பாஜக வாக்களிக்க தயாராக இல்ல அண்ணாமலையே சொன்னா கூட வாக்களிக்க மாட்டாங்க அந்த அவருடைய இருக்காங்க அப்படி பாஜக வந்து நோட்டாக்கா இருக்கக்கூடிய நயா நகர் முகத்தை பார்த்தோ நான் செல்வ பிறந்த முகத்தை பார்த்தோ ஓட்டு புற சொல்ல வாக்காளர்கள் அல்ல அப்படி இருக்கிற போது அண்ணாமலை இல்லாதது மைனஸ் ஆகத்தான் இருக்கிறது அந்த வாக்குகள் தாவக்க செல்கிறதா இல்ல மாற்றுக்கள் செல்றதா அடுத்த ஒரு ஆய்வுன்னு தெரியவும் ஆமா இருக்கு எட்டு டீப்பா இல்ல திணிக்கல அதாவது இங்க சீமான் அண்ணாமலை விஜய் அந்த நான்கு உதவி இந்த நான்கு பேருக்கான அடுத்த தலைமுறை ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வந்து முப்பது வயசுக்குள்ள வாக்காளர்கள் போன நாடாசத்துல ஓட்டு போட்டுருக்காங்க அதுக்கான தலைவர்கள் மத்தியில் பாக்குறப்ப இந்த நாலு பேரும் வராங்க உதயநிதி அண்ணாமலை விஜய் சீமான் இதுதான் அடுத்த ஜென்ரேஷன் லீடர்ஸ் அந்த ஓட்டுக்கான வர போது அந்த கணக்கில் வர அந்த இளைஞர்கள் வாக்குகள் என்ற போது பிரதானமாக இருக்குது இனி வருங்காலத்துக்கு அடுத்த இந்த வர தேர்தலாகட்டும் அடுத்த தேர்தலாகட்டும் முடிவு செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கோடி வாக்காளர்கள் வரலாம்னு எதிர்பார்க்குறேன் அவங்க டிசைடிங் ஃபேக்டர் தலைவர்களாகனா ஐந்தாம் தலைவர்களுக்கான தலைவர்னு பார்க்குற போது அண்ணாமலை உதயநிதி விஜய் சீமான் இந்த நான்கு பேருக்கான ஒரு ஃபைட்டரை தான் இனி வருங்காலத்துக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய போன பஸ் எடுத்து பாருங்கள் நான் எடுத்த சர்வேவும் அந்த கணக்கெடுப்பில் பொருந்தும் எடுத்துக்கு அடுத்த வெளியிட்ருக்க அது எடுத்துருக்கு எடுத்துட்டு ஐம்பத்தஞ்சு பக்கம் இப்போ பஸ்ட் பார்ட் விட்டுருக்கோம் இருக்கு செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் ஃபோர்த் பார்ட் நான் எலெக்ஷன் வந்து போகணும் இப்போ உடனே எல்லாமே வந்து மொத்தத்தையும் பண்ண இதாகும் அடுத்த பார்ட்டு அடுத்த பார்த்து வரும் அந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுக்கறேன் வாரிசை கொடுக்குறேன் இதுல இன்னொரு விஷயம் இப்போ என்ன கேட்டீங்கன்னு திமுக அந்த போதை அதாவது கஞ்சா வந்து பாத்தீங்கன்னா வீசிகா செய்த தொண்டர்கள் தான் அதிக பேர் விற்கப்படுறாங்க அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சி மட்டும் போனை ஆட்சியிலும் இது தொடர் ஆட்சி தொடர்தான் இருக்கு அதாவது இந்த திமுக ஆட்சி மட்டும் அல்ல அதிமுக திமுக ஒரே நேர் கூட பாக்குறாங்க அதிமுக வேறு திமுக வேற பாக்கல ஊழல்ல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரியா பாக்குறாங்க அவங்களும் ஊழல் கட்சி தான் இவங்களும் ஊழல் தான் மக்கள் பாக்குறாங்க முடியா திமுக சிறந்த கட்சி அதிமுக சிறந்த கட்சின்னு பாக்கல இரு கட்சிகளும் போன ஆட்சியும் அதே பிரச்சனை இந்த ஆட்சியும் அதே பிரச்சனை தீர்வு கிடைக்காம மக்கள் இருக்காங்க இல்ல அப்படின்னா ஒரு கட்சியோ சொல்ல இல்ல கட்சியோ கட்சியோ சாதிக்குள்ள போல திமுக திமுக வந்து கூட்டணியில் வந்து வீசிக்கா இருப்பது அந்த ஓட்டுகள் அதிகமா வந்து வீசிக்கா போகுது அதே மாதிரி இங்க போகுது போதை பொருட்கள் வந்து அதிகம் வந்து நடமாட்டம் வந்து ரெண்டு ஆட்சியும் நடக்குதுன்னு பதிவிடுறேன் அ அதிகமா தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா தொண்டர்கள் சொல்லுங்க தொண்டர்கள் எல்லாரும் நல்லவர்கள் இருக்காங்க அதுல சில பேர் வந்து இந்த விட்டு எடுப்படுறாங்க அது திமுக கெட்ட ஏற்படுகிறது ஆகவே கஞ்சா சரளமாக விற்கப்படுகிறது உண்மை அது முந்தைய ஆட்சி இருக்கு இந்திய ஆட்சி இருக்கு ஆகவே திமுக ஆட்சி தான் இது நடக்குது இல்லை ரெண்டு ஆட்சியுமே நடக்குது இது மாற்றப்பட வேண்டுதான் தமிழக அரசுடைய வேண்டுகோளை வைக்கப்படும் அடுத்த கொஸ்டின் அடுத்துங்க தமிழக செயல்பாடுகள் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழ் மொழி வாழ்வு இனிவர் காலத்துக்கு உன்ன கால்நட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு வருஷம் ஆய்வு தேசிய கட்சிகள் பாஜக காங்கிரஸ் இடைத்தார்கள் யாரோ ஒரு தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டில் இது மாதிரி இடம் கிடையாது மாநில கட்சிகள் மட்டும்தான் இடம் அப்படி பாக்குற போது தமிழகத்தில் ஆண்ட கட்சி ஆளுநர் கட்சி இப்ப ரெண்டு கட்சி அது அடுத்த தேர்தலில் வந்து வலுவான கட்சி தாவியக்க புதுமையாக வந்த கட்சி அப்படிங்கிற போது இந்த எல்லா கட்சியும் அனலைஸ் பண்ற போது திமுக அதிமுக இடையிலான போட்டியாக இருக்கிற போது அதுல முதலமைச்சர் போது ஸ்டாலின் முதலிடத்தில் ரெண்டாவது அந்த அதில் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு புரியும் இல்ல அது பெண்களும் சொல்லப்பட்டிருக்கு பெண்களும் அதிகமா எடுக்கப்பட்டிருக்கு அதுல ஆண்களும் வந்து பார்த்தா அதிகமா எடுக்கப்பட்ட ஆண்கள் அடுத்த கொஸ்டிங்க சி சார் அதாவது இது ஃபஸ்ட்டு பார்ட்டு இன்னும் அடுத்தடுத்து அடுத்து இன்னும் எலெக்ஷன் வருது இன்னும் அடுத்த தாய் வருது ஒரே மொத்தமாக வந்து இது பண்ணுனா நானே இதை கடமட்டு போயிருக்கேன் எனக்கு உனக்கும் காசு வேணும் மொத்தமாக எல்லாம் இது பண்ண முடியும் எனக்கு ஒன்று யாரும் சப்போர்ட் இல்லை அப்புறம் போது ஃபஸ்ட் பார்ட் முடிச்சிருக்கேன் அடுத்த பார்ட்டு அடுத்த பார்ட் வந்து மூணு சர்வே விடுறேன் அந்த மூணு சர்வில் ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு பார்ட்டை நான் கேட்குறேன் அத்தனை விஷயம் வந்து கம்ப்ளீட் இந்த ரெண்டாயிரத்துக்குள்ளே முழு பொட்டிகள் பொருஷன் நான் கொடுத்துருவேன் ஒரு தீசஸ் என்டையர் புக்கு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து மொத்தமாக கொடுப்பேன் அது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுல ஒப்பிட்டு பார்க்குறப்போ கணக்காக வரும் அதில் தான் சொன்னேன் இதுக்கு முன்னாடி தேர்தல் ஒரு நான் ஒரு ஒரு நாலு தேர்தல் நம்ம லிங்க் இது கொடுக்கப்பட்டிருக்கேன் பிரிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கேன் அதையும் இனி கம்பேர் பண்ணுறப்போ இந்த ரெண்டாயிரத்து ப்ரூவ் பண்ணுவேன் அதுக்கு அடுத்து வர ரெண்டாயிரத்து ஒன்பது தேர்தலில் அப்போ நான் பேட்டிக்கிறப்போ இதையும் இன்னும் ஒப்பிட்டு வரும் கணக்காக இருக்கும் கடைசி பக்கங்களை பாருங்கள் நான் சொல்கிற நாலு நாலு இடத்துல ஜஸ்ட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் மாருக்குன்னு மட்டும் பாருங்கள் நல்ல போது அண்ணாமலை இருந்த போது அதை மீன் வச்சு அண்ணாமலை தலைவராக இருந்த போது அப்ப இருந்த சூழ்நிலைக்கு இப்பயும் மாறுபட்டு இருக்கு அதுல அதுல கொட்டாயம் வந்து அஞ்சு அஞ்சு மாசம் சர்வே இது அதுல வந்து கட்டாயத்தில் கொஞ்சம் பசங்க மாறும் குறைக்கிற வாய்ப்பு இருக்கு ஸோ அதில் இந்த பசங்க பொருந்தாது அது கட்டாயம் குறையும் இது அஞ்சு மாதம் கம்ப்ளீட்டுக்காக இது கொடுத்துருக்கு அண்ணாமலை இப்போ கட்சியில் இருக்கிறதுனால இருக்கிறாரோ தேசிய பொறுப்பு வரோ இல்லை கட்சி விட்டு வெளியே போகிறாரோ இல்லை புது கட்சி தொடர்கிறாரோ எனக்கு தெரியல ஸோ அண்ணாமலை போன பிறகு பாதிப்பு இருக்குது அது அடுத்த சதவீதத்தில் நான் குறைச்சிருக்கேன் பசங்க என்னன்னு அக்கிட்டே சொல்கிறேன் அந்த ரெண்டு கொஸ்டின் கேட்கணும் அடுத்துங்க அது அரசியல் மாற்றத்துல கணக்கள் மாறும் அரசியல் கணக்கள் பிணக்கள் வந்து எண்ணியல் பண்புகள் உழவுகள் வந்து மாறதான் செய்யும் அப்படி மாறும் போது அதுக்கேற்ற மாதிரி கணக்கள் வந்து மாற்றம் வரும் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் மார்ஜின் மாறும் அவ்வளோதான் அதிமுக பாஜக போட்டியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி தேர்தல் அமைய முடியும் தாவேக்காவோ மற்ற சீமானுடைய பா பாதிப்போ இதில் அதிகமாக இருக்காது அதிமுக தா பாஜக போட்டியாக இருக்கும் அந்த போட்டியாக இருக்கும்போது நிச்சயமாக திமுக கூட்டணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு தற்போது தேர்ந்தெடுத்தால் வாய்ப்பு தான் பார்க்கலாம் அன்புடைய நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டிலே தொடங்கி இதுவரை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த களப்பணியில் இன்று நான் காலெடுத்து வைக்கிறேன் கிட்டத்தட்ட அறுபதாவது கலாய்வை உங்களிடம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இதுவரை நடைபெற்ற தேர்தலில் சமீப கால தேர்தலுடைய பதிவுகளையும் நான் நகலிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறேன் இப்போது தமிழகத்திலே இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து எப்படி இருக்கிறது களம் என்பதை குறித்து ஐந்து மாதங்களாக கல ஆய்வுகள் என் நிறுவனம் ஐபிடிஎஸ் நிறுவனம் மேற்கொள்ளப்பட்டது அதன் அடிப்படையில் இந்திய அரசினுடைய செயல்பாடுகள் ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகள் எதிர்க்கட்சியுடைய செயல்பாடுகள் மற்றும் தாவேக்கனுடைய நிலைப்பாடு அதுக்கான வாக்கு வகையில் யாரிடம் போகிறது சீமானுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறதா வளர்ந்திருக்கிறதா மற்றும் அண்ணாமலை பொறுப்பில் இருந்தது இல்லாத போது வளர்ச்சி இப்படி அடுத்து யார் ஆட்சி வர இந்த பல்விதமான கொஸ்டினை வச்சு மக்கள எங்கள் டீம் மூலமா மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய முடிவுகளை இன்றைக்கு உங்கள் வாயிலாக விடுகிறேன் இதுவரை தொடர்ந்து இருபத்தி ஆண்டுகளாக நான் அழைத்த போது வந்து செய்தியை வெளியிட்ட அத்தனை ஊடகிகள் என் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துடன் தெரிவித்துக் கொண்டு முதல்கட்டம் நீ செய்து கொள்ள போவோம் தமிழகத்தின் முதல்வராக திரு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் அவர் தலைமையிலான அரசின் செயல்பாள் மற்றும் மக்களின் பிரதான பிரச்சனையாக தமிழக மக்களின் மதிப்பு என்ற கொஸ்டனுக்கு நன்று சொல்லக்கூடியவங்க மோசம் அந்த மூணு பர்சன்ட் அப்படி ஒழுங்கான ரேஷன் பொருள் வி விநியோகம் நன்று சொல்லக்கூடிய முப்பத்தொரு சதமும் சொல்லும்படி பதிமூணு சதமும் மோசம் ஐம்பத்தாறு சதமும் சொல்லப்பட்டிருக்காங்க நலத்திட்டங்கள் செயலாக்கம் இருபத்தாறு சதம் நன்றும் பதினேழு சதம் சொல்லும்படி எதுவும் இல்லை மோசம் ஐம்பத்தொன்பது சதம் சொல்லியிருக்காங்க சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது நன்று சொல்லக்கூடிய பதினெட்டு சதமும் மோசம் சொல்லும்படி எதுல பதிமூணு சதமும் மோசம் எழுத்தம் சொல்லியிருக்காங்க தொழில்துறையில் புதிய முறையை ஊக்குவித்தல் நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒரு சதமும் சொல்லும்படி இதில் பதினோரு சதவோம் மோசம்ன்றவங்க அறுபத்தி வருஷம் சொல்லியிருக்காங்க அண்டே மாவட்டம் நதிநீர் பங்கீடு அணுகுமுறை தமிழக அரசு குறித்து நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தி மூணு சொல்லும்படி பத்து சதமும் மோசன் அறுபத்தி வருஷம் சொல்லியிருக்காங்க மணல் கொள்ளையை தடுக்கும் நடவடிக்கைகள் நன்றின்னு சொல்லக்கூடிய பதிமூணு சதமும் மோசம் சொல்லும்படியிருந்த பத்து சதமும் மோசம் சொல்லக்கூடிய எழுபத்தி ஏழு பதம் சொல்லியிருக்காங்க அரசு துறையில் லஞ்சம் உடலை கட்டுப்படுத்தல் நன்று சொல்ல முடியும் பத்து சதமோ சொல்லும்படியில் ஒன்பது சதமோ மோசம் சொல்லக்கூடிய எண்பத்தொன்னு சதவீதம் சொல்லியிருக்காங்க குடி பிரச்சனை கையாளும் வீதம் நன்று சொல்லக்கூடிய பத்து சதமோ மோசம் சொல்லக்கூடிய எண்பது சதம்னு சொல்லியிருக்காங்க குடிநீர் பிரச்சனை கையாளும் வீதம் நன்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு சதமும் மோசம் சொல்லக்கூடிய அறுபத்தி மூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க பிரச்சனை அதுக்கடுத்து விலைவாசி உரி அரசு கட்டுப்படுத்தும் விதம் இது வந்து முந்தைய அரசும் இந்திய அரசும் ஒரே சேம் பேட்டனா இருக்கு நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தெட்டு சதமோ மோசம் அறுபத்தொன்பது சொல்லிருக்காங்க இது ரெண்டு ஆட்சிக்கும் பொருந்தும் முந்தைய ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் பொருந்தும் தமிழகம் என்றவர்கள் மீதான தாக்குதல் முப்பத்தொரு சதம் நன்று மோசம் ஐம்பத்தொரு சதம் முந்தாட்சிக்கும் இந்த ஆட்சியும் பொருந்தும் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றதால் அரசு ஊழியர்களை அதிருப்தி பன்னெண்டு சதம் நன்று மோசம் எழுபத்தேழு சதவம் அரசுடைய சொல்லியிருக்காங்க சென்னையில் மழைநீர் குடிகால் வடிகால் பணிகள் முடிவடைந்தது குறித்து நன்று சொல்லக்கூடிய நாற்பது சதவோம் மோசம் சொல்லக்கூடிய ஐம்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க கல்லுக்கடை விளக்காத கல்லுக்கு தடை விளக்காதது நன்று கூடிய இருபத்தி மூணு சதமோ மோசம் சொல்லி எழுபது சதவீதம் சொல்லியிருக்காங்க அம்மாக்கிணி திட்டத்தை ரத்து செய்தது நன்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலு மோசம் சொல்லி அறுபத்தாறு சதம் சொல்லியிருக்காங்க குடியமரா திட்டத்தை கைவிட்டது நன்று சொல்லக்கூடிய இருபத்தாறு சதவோம் மோசம் சொல்லி அறுபது சதம் சொல்லியிருக்காங்க மணல் கிரனைட் போன்ற கனிமவனங்களை கொள்ளை கொள்ளை அதிகரிப்பு நன்றி சொல்லி ஒன்பது சதவோம் அறுபது சொல்லியிருக்காங்க மின்கட்டண வரிசிராய்வு குடிநீர் பதிவு கட்டணம் நன்று சொல்லக்கூடிய பத்து சதவோம் மோசன் இருபத்தி ஏழு பேர் சொல்லியிருக்காங்க சாக்கடை கழிப்பிட வசதி நன்றுன்னு சொல்லக்கூடிய இருபத்தி எட்டு சதவீதமோ மோசன் ஐம்பத்தி நாலு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க வேலைவாய்ப்பு வேலை தண்டா ரெண்டு ஆட்சியிலுமே இந்த வேலைவாய்ப்பு வேலை தண்டா இருக்குது நன்றுன்னு சொல்லக்கூடிய பதினெட்டு சதவீதமோ மோசன் அறுபத்தி மூணு சொல்லியிருக்காங்க மக்களிடம் போதிய பணப்புழக்கலை இந்த போன ஆட்சியிலும் இந்த ஆட்சி ரெண்டு ஆட்சியுமே மக்களிடம் பணப்புழக்காமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நன்றுன்னு சொல்லக்கூடிய ஏழு சதவீதம் மோசம் எழுபது சொல்லியிருக்காங்க வெள்ள நிவாரண தொகை குறைபாடு நன்றுன்னு சொல்லக்கூடியவங்க பதினெட்டு சதவீதம் எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு மோசம் சொல்லிட்டு அப்புறம் தமிழக மக்களின் மேற்கண்ட பிரச்சனைகளை தீர்ப்பதில் திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகள் இரு கட்சிகளின் திரவிரமான செயல்பாட்டாலும் வரவேற்கிற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி மக்களின் பிரச்சனை தீர்க்க தயாராக இருக்கிறது என்ற பார்வை பார்க்கிற போது

மக்களுக்கு மக்களுடன் முதலும் திட்டம் முப்பது நாளில் குறைகள் தீர்க்கும் திட்டம் இதுக்கு வரவேற்பு இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வரவேற்பு எழுபத்தி மூணு சதவீதம் ரொம்ப நல்ல வரவேற்பு திட்டம் முதியோர் உதவி தொகை ஆயிரத்தி அறுநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்ட திட்டம் இதுவும் நாற்பது சதவீதம் மக்கள் வரவேற்கிறாங்க மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யும் திட்டம் இதற்கு நாற்பது சதவீதம் பேர் வரவேற்பு தெரிவித்திருக்காங்க அந்நிய தொழில் முதலீடுகள் ஈர்ப்பு இதில் முப்பத்தாறு சதவீதம் மக்கள் வரவு தெரிவிச்சிருக்காங்க உயர்கல்வியில் முன்னேற்றம் நாற்பது சதவீதம் தெரிவிச்சிருக்காங்க மக்களை தேடி மருந்தகம் இருபத்தி பேர் வரவு தெரிவிச்சிருக்காங்க இல்லம் தேடி கல்வி திட்டம் கொரோனா காலத்தில் முப்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் கலைஞரின் வேளாண்மை வளர்ச்சி திட்டம் நாற்பத்தொம்பது ஒன்பது சதவீதம் முதல்வரின் முகவரி திட்டம் முப்பத்தஞ்சு சதவீதம் புதுமை பெண் திட்டம் ஐம்பத்தி சதவீதம் நான் முதல் திட்டம் நாற்பத்தி மூணு சதவீதம் நான் புதுவன் திட்டம் முப்பது சதவீதம் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் இலவச வீடு பதினெட்டு புள்ளி இருபது தாய்மணி வறுமை ஒழிப்பு திட்டம் பதினைந்து சதவீதம் இலவச வீட்டு முனைப்பட்ட எழுபது சதவீதம் மக்கள் அரசுக்கு வரவேற்பான திட்டங்களாக இது பார்க்கப்படுறாங்க அதுக்கு படியாக ஒரு சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்கு திமுக அரசு நிறைவேற்றியுள்ளதா என்று சொல்லக்கூடிய கேள்வி கேட்கிற போது ஆம் நிறைவேற்றிருக்காருன்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒரு சதவீதம் இருபது பேரும் ஓரளவு சொல்லக்கூடிய பதினேழு பதினஞ்சு நிறைவேற்றவில்லை அறுபது சொல்லியிருக்காங்க தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடுகள் குறித்து தமிழக மக்களின் நில விருப்பம் என்று கேட்கிற போது நன்று சொல்லக்கூடிய முப்பது சதவீதம் பேரும் சரியில் சொல்லக்கூடிய நாற்பத்தொரு சதவீதம் ஓரளவு இருபது சதவீதம் பேரும் காசு ஒன்பது சொல்லியிருக்காங்க தமிழக அமைச்சர் மீதான வழக்கு தண்டனை ஊழல் புகார்கள் குறித்து ஆதரவு முப்பத்தி மூணு சதவீதம் எதிர்ப்பு ஐம்பத்தி ஏழு சதவீதம் காசோ பத்து சதவீதம் சொல்லியிருக்காங்க தற்போது உள்ள அரசியல் சூழ்நிலை தமிழர்களின் மத்தியில் பாஜக மீதான வரவேற்பு பெற்றுள்ளதா இளைஞர் மத்தியில் பார்க்கிற போது ஆம் வரவேற்பு பெற்றுள்ளது இருபத்தி நான்கு சதவமோ இல்லைன்னு சொல்லி அறுபத்தி மூணு சதவமோ காசோ பதிமூணு சொல்லியிருக்காங்க மத்திய அரசின் செயல்பாடு திருப்தி அளிக்கிறதா என்று பார்க்கிற போது திருப்தின்னு சொல்லி முப்பத்தி இரண்டு சதமோ அதிருப்தி நாற்பத்திரண்டு சதமும் காசோ பதிமூணு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் மாறப்பட்டதால் திரு அண்ணாமலை அவர்களின் வாக்கு பாஜக பக்கம் செல்லுமா பத்து சதவீதம் ஆம் செல்லும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க வாய்ப்பே இல்லைங்க அண்ணாமலை ஆதரவர்கள் பாஜக ஓட்டு போட தயாரா இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை நாங்கள் போட மாட்டோம் அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டு பேர் சேர்ந்தா கூட அண்ணாமலை ஆதரவர்கள் ஓட்டு போட தயாரா என்று சொல்லக்கூடியவங்க வாய்ப்பில் அறுபத்தஞ்சத பேர் சொல்லப்பட்டிருக்காங்க ஓரளவு பதினஞ்சு பேர் சொல்லப்பட்டிருக்காங்க காசோ பத்து சதம் பேர் சொல்லப்பட்டிருக்காங்க அதிமுக பாஜக கூட்டணி உருவானதால் இந்த கூட்டணிக்கு வரவேற்பு அதிமுக பாஜக கூட்டணி உருவானதால் மக்கள் மத்தியிலும் அந்த இரு கட்சியின் தொண்டர் மதியிலும் போது இருவரும் ஒப்பிட்டு பார்க்கிற போது வரவேற்பு சொல்லக்கூடிய பதினேழு சதமோ இல்லை இந்த ரெண்டு கூட்டணி சேர்ந்து வரவேற்பு அதிமுக தொண்டராகட்டும் பாஜக தொண்டராகட்டும் ஏனைய மக்கள் மத்தியில் வரவேற்பு என்பது குறைவாக ஐம்பத்தொரு வருஷம் இல்லைன்னு சொல்லிருக்காங்க ஓரளவு பரவாயில்ல ரெண்டு கூட்டணி சேர்ந்து நல்லதாங்க திமுக கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஓரளவுன்னு சொல்லக்கூடியவங்க பத்து சொல்லியிருக்காங்க காசோ வந்து திமுக கூட்டணி வர சட்டமன்ற தேர்தலில் தொடர வேண்டுமா தொடர்பு கேள்வி கேட்க போது தொடர வேண்டும் நாற்பத்தி ஏழு சதவீதம் பேரும் தொடரக்கூடாது பதினஞ்சு பேரும் தொடர் வெற்றி கூட்டணி விஜய் தாவர் கட்சிக்கு எந்த கட்சியின் வாக்குகள் அதிகம் செல்வதற்கு வாய்ப்புள்ளது என ஒரு அஞ்சு கட்சியை முன்னுரிமை எடுத்துக்கிட்டு சொல்கிற போது அதிக வாக்கள் திமுக இரண்டாவது அதிமுக மூணாவது விசிகா நான்காவது நாதா கஜ க பாமக அஞ்சாவடத்தில் இருக்கிறது அவர்கள் சட்டமன்றத்தில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்ற கேள்வி வடர்பிரும் மாற்றம் ஒப்பிட்டு கேட்கிற போது அதிமுகவுட ஐம்பத்தி மூணு சதவீதமும் திமுக பத்தொன்பது சதவீதமும் பிற பதிமூணு சதவீதமும் காசு பாய்ச்சலும் சொல்லப்பட்டிருக்காங்க தமிழகத்தில் எதிர்கட்சியாளர் திரு எடப்பாடி அவர்களின் செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிற போது ஆதரவு என்று முப்பத்தி ஐந்து சதவீதமோ எதிர்ப்பு முப்பது சதமோ பரவாயில்லை பால் சதமோ சொல்ல முடியவில்லை இருபது பேர் சொல்லப்பட்டிருக்காங்க தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் பேச்சு செயல்பாடு மக்கள் மத்தியின் மதிப்பீடு குறித்து போது வரவேற்பு ஐம்பத்தி ஒன்பது அதிக வெறுப்பு முப்பத்தொரு சதவீதமும் காசு பச்சமும் சொல்லப்பட்டிருக்காங்க அடுத்தபடியாக தமிழக அரசின் அமைச்சர்கள் சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசு துறை அதிகாரிகள் தமிழக முதலமைச்சர் திரு மு அவர்களின் முழு கட்டுப்பட்டு இருக்கிறார்களா என்று கேட்கபோது ஆம் கட்டுப்பட்டு தான் இருக்கிறாங்க தமிழகத்தில் புதிய வாக்காளர்கள் ஒரு கோடியே பதினட்சம் வாக்காளர்கள் புதிய போன பாராளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டாங்க அப்படின்ற போது அந்த புதிய வாக்காளர்கள் மத்தியில் வந்து இளைஞர் மத்தியில் யாருக்கு என்று முதலிடத்தில் விஜய் அவர்களும் இரண்டாம் இடத்தில் அண்ணாமலை அவர்களும் மூணாவடத்தில் சீமான் அவர்களும் நான்கு இடத்தில் வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறாங்க

வழக்கம் அதிகரிப்பதை தமிழக அரசு கட்டுப்படுத்துகிறதா நன்றி சொல்லக்கூடிய சொல்லப்பட்டிருக்காங்க அதிருப்தி தமிழகத்தின் அரசியல் கட்சிகள் சிறந்த எதிர்கருத்துக்களை பதிவு பதிவு செய்யும் எதிர்கட்சி தலைவர் வரிசையும் செய்யும் முதல் இடத்தை பிடிக்கும் தலைவர் அதாவது சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவராக அது அது பார்வை வேறு தமிழகத்தில் இருக்கிற எதிர்க்கட்சிகளில் யார் சிறப்பாக செயல்படுறாங்க அந்த பார்வையில் இந்த நான்கு ஆண்டில் கேட்கப்பட்ட போது முதலிடத்தில் திரு அண்ணாமலை அவர்களும் ரெண்டாவது இடத்தில் சீமான் அவர்களும் மூணாவது எடப்பாடி அவர்களும் நான்காவது விஜய் அவர்களும் ஐந்தாவது அன்புமணி அவர்களும் இந்த முதன் பிரதானமாக சொல்லப்படுறாங்க முன் மும்மொழி என்இபி கொள்கை தமிழக மக்களின் வரவேற்பு குறித்து என்ற கேள்வி கேட்கும் இந்த மொழி இந்த சட்ட கல்வி திட்டத்தை பற்றி கேட்கிற போது எல்லா மொழியும் வந்த தப்பு சொல்ற மனமாற்றம் மக்கள் உற்பத்தி பார்க்கப்படுகிறது அப்படி வரவேற்பு சொல்லக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு சதவீதமோ வர எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய முப்பத்தி மூணு சதவமோ காசு உப்பா சொல்றேன் சொல்லப்பட்டிருக்காங்க அரசு கொட்டும் திட்டங்கள் மற்றும் மனுக்கள் மீதான கோரிக்கைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதமர்களின் நடவடிக்கை குறித்து கேள்வி கேட்கிற போது நன்றி சொல்லக்கூடிய இருபத்தி ஐந்து சதவீதமோ மோசம் நாற்பத்தி ஐந்து சதவீதமும் ஓரளவு சொல்லக்கூடிய பன்னெண்டு சதவீதமும் காசு பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் தமிழக அரசின் நிலைப்பாடு ரெண்டு ஆட்சியும் இதே தான் இருக்கு போன ஆட்சி இதே தான் இருக்கு இந்த ஆட்சி இதே மாதிரி இருக்கு நன்றி சொல்லக்கூடிய பத்து சதம் பேரும் மோசம் சொல்லக்கூடிய எழுபத்தொரு சதம் பேரும் ஓரளவு எட்டு சதம் பேரும் காசு சொல்லப்பட்டிருக்காங்க வரவிருக்கும் இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் முனை போட்டி நிலவுவதால் முதல்வராக வாய்ப்புள்ள பிரதான அரசியல் கட்சியாக மக்களின் பார்வையில் பார்க்கிற போது அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்குள்ள இரண்டில் ஒன்று தான் ஆட்சிக்கு வாய்ப்புன்னு சொல்லவங்க அதிகமாக எண்பது பேர் எழுபது சதவீதம் சொல்லியிருக்காங்க மற்ற இருவரில் ஒருவர் ஆட்சமிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லவங்க பதினெட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு பேர் சொல்லப்பட்டிருக்காங்க சொல்ல விற்பனை புள்ளி எழுபத்தெட்டு சொல்லப்பட்டிருக்காங்க தமிழகத்தில் வரவேற்க ரெண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் யார் அடுத்த முதல்வர் ஆவார் என்பது குறித்த எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் அதிகரித்து வரும் நிலையில் கட்சியினிடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இப்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது இரண்டாயிரத்தி இருபது முதல்வராக யாருக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்பது குறித்து தமிழக மக்களும் கலாய்வு மேற்கொள்ளப்பட்டது முதல்வராக அதிக வாய்ப்புள்ள தலைவர்களில் முதல் பத்திடங்களை பிடிக்கும் பட்டியலில் உள்ளவர்களின் விவரம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதமும் திரு எடப்பாடி அவர்கள் எழுபத்தி மூணு புள்ளி முப்பது சதவீதம் பேரும் திரு உதயநிதி அறுபத்தி ஏழு சதவீதம் திரு அண்ணாமலை அறுபத்தி நான்கு புள்ளி அம்பத்தி எட்டு சதவீதம் பேரும் திரு விஜய் அவர்கள் அறுபது புள்ளி அம்பத்தி எட்டு சதவீதம் பேரும் திரு சீமான் அவர்கள் முப்பது புள்ளி எண்பது சதம் பேரும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்தொன்பது தொண்ணூத்தி ஏழு சதமும் ஓ பன்னீர்செல்வம் பதினேழு புள்ளி முப்பத்தி சதவோம் பதினாறு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம்

தற்போதைய அரசியல் சூழலில் வந்து திமுகவுக்கு பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் வாக்கள் திமுக ஓட்டாக இருக்கு அதிமுக பதினேழு புள்ளி மூணு சதவீதம் பிஜேபி அஞ்சு சதவீதம் காங்கிரஸ் மூணு புள்ளி பத்து தாவேக்கா பன்னெண்டு புள்ளி இருபது தற்போது அரசியல் தாவ கிடையா ஓட்டு அவ்வளோதான் பாமக நான்கு புள்ளி ஒன்பது சிபிஎம் வலது இடது ஒன்று புள்ளி நாலு தேமுதிக ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு பிசிகா ரெண்டு பர்சன்ட் நாத்தாக்கா ஆறு சதவீதம் சுயாட்சி ஒன்று புள்ளி நாலு பிற கட்சிகள் பத்து புள்ளி பதினாறு வாக்களிக்க போவதை ஆறு சதவீதம் பேர் திருமணத்தில் எட்டு புள்ளி மூணு சதவீதம் பேர் நோட்டா மூணு புள்ளி மூணு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க அப்படி இருக்கிற போது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற தலைமையில் ஆட்சி என்ற யுகம் என்ற பார்வையில் பார்க்கிற போது தமிழகத்தில் அடுத்த ஆட்சி கூட்டணி ஆட்சியாகவே அமைந்தால் மக்கள் இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சி தலைமையில் ஆட்சி அமையும் என்ற யுகத்தில் திமுக அணியை விட அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் தற்போது வலுவான கூட்டணி அமை கட்டமைத்தால் சிறிதளவு முன்னிலை பெறும் வாய்ப்புள்ளது இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் அமைந்தால் இந்த கணக்கு வரும் இந்த சதவீத மாறினால் வெற்றி வாய்ப்புகள் மாறும் அதாவது எழுபத்தி ரெண்டு சதவீதம் மேலே போச்சுன்னா கணக்குகள் மாறும் அப்படின்ற போது தற்போது

அனுமதித்துள்ள வரை பிடிக்க வாய்ப்புள்ளதும் கணக்கில் வச்சுக்கலாம் அது இன்னும் அடுத்த ஆய்வுகள் வந்து முழுமைப்படும் அதே மாதிரி அதிமுக பொறுத்தவரை தற்போதைய சூழ்நிலையும் கூட்டணி அமைத்தாலும் எண்பது தொகுதி வரை கணக்கு வச்சிக்கலாம் அதுக்கு அதுக்கடுத்து இழுபதாக இருக்க நாற்பத்தொரு தொகுதிகள் தாவேக கட்சியினுடைய பாதிப்பு அந்த வாக்குகளாக திமுக அதிமுக மார்ஜின் மாறுவது வாய்ப்புன்றது இனி வருங்காலத்துக்கு எடுக்கிற ஆய்வின் முடிப்படையில் இந்த எவ்வளோ ஓட்டுகின்றது நாற்பது சதவீதம் கிடைக்க முடியாத தொகுதி இருக்குது அந்த நாற்பது சதவீதம் யாருக்கு மாறுகிறதோ அதன் அடிப்படையில் ஆட்சி பதற்கிற எடுத்து கொள்ளலாம் அவ்வளோதான் எனி டவுட் கேட்கலாம் அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு முன்னாடி ஒரு நாலு தேர்தலும் ஒப்பிட்டு பின்னாடி வச்சுருக்கேன் கர்நாடக ரெண்டாயிரத்து பதினொன்று நான்காம் தேர்தலு கர்நாடகா தேர்தல் அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலு அதுக்கடுத்து இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளுக்கும் நான் சொன்னதுக்கும் ஈஸியை தேர்தலுடைய இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வந்து விஷயமும் நான் பதிவிடப்பட்டிருக்கேன் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நடுநிலையாக யார் ஒரு ஆதரிக்கலாமல் ஒரு காலத்தில் திமுக சொது இப்போ பாஜக இதுன்றது எனக்கு வருத்தம் அளிக்கிறது ஏன்னா யார் ஒரு தெய்வம் நான் நல்ல தனி ஒருவனாக கடுமையான இன்றைக்கு வரைக்கும் கடன் தான் பட்டிருக்கேன் இன்றைக்கு காசு தான் போயிருக்கு ஒருத்தருடைய இல்லாம இல்லாமல் இன்றைக்கி இருபத்தஞ்சு ஆண்டுகளாக அந்த களத்தில் நிற்கிறேன் ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கிறேன் அந்த பதிவை நான் ஃப்ரூப் பண்ணியிருக்கேன் அதனுடைய சமீபத்தினுடைய நடந்த தேர்தல்கள் ஒரு நாலு பேரில் எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கேன் அதையும் ஒப்பிட்டு பொறுப்பான கேள்வி கேளுங்க பதில் சொல்றேன் அது ஒர்க் போயிட்டு இருக்குமா ஒர்க் போயிட்டு இருக்கு அதுக்கு நான் அடுத்த ஆய்வில் கட்டாயம் ஒவ்வொரு சாதிவாரியா எந்த பர்சன் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு அதில் கொஞ்சம் புலம்பெட் அது ரிப்போர்ட் கூட இருக்கு அது இன்னும் கொஞ்சம் சில டேட்டா செட் இருக்கு எடுத்து அதை கண்டிப்பா அடுத்த ஆய்வில் உங்களுடைய இதை நான் பதிவு அது கட்டாயம் வேலை நடந்துட்டு இருக்கு ஆமா என்ன எது சொல்றீங்க